எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா தனி வீடு, ஒரு குடோன், தனி கிணறு, தார் ரோட் பேஸ் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான அஞ்சரை ஏக்கர், அதுவும் அளவு வைஸ் தென்னம்பிள்ளைகளோடு இருக்கக்கூடிய தோட்டம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது அடிக்கு மேலே ரொம்பவே நீட்டாக கிடச்சிருக்கு. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா நம்ம பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. பெதப்பம்பட்டிக்கும் நீங்கள் வந்து வடக்கு சைடு, அதே மாதிரி செஞ்சேரி மலைக்கும் தெற்கு சைடில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. நெகம் அந்த ஏரியாலேருந்து வரவங்களுக்கு நெகம் கிழக்கு சைடில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆட்கள் அதிகமாக நடமாடக்கூடிய ஏரியா, பக்கத்தில் நிறைய வீடுகள், குடோன்கள் அந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய ஏரியா இது. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்ல மட்டமான நல்ல செம்மண் பூமி இது. குடோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, அது கிச்சன் பெட்ரூம் ஹாலோட முன்னாடி இருக்கிற வீடு இருக்குது. பக்கத்துலேயே அவுட்டர் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மரங்களோட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு வயசு இருக்கும். இன்னொரு மூணு மூன்றரை வயசு எல்லாமே ஈல்டுக்கு வந்துடும். இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் ஈல்டுக்கு வரும்போது நீங்கள் இளநீ கொடுத்தீங்கன்னா நல்ல வருமானம் கிடைக்கும். மெயினாக பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சமமாக அது வாஸ்துக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. விவசாயத்துக்கு மட்டும் தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே செப்பரேட்டாக அமைஞ்சிருக்கு. மண்ணும் பியூர் ரெட் சாயில். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த பூசணிக்காய் இந்த மாதிரி எல்லாமே செடிகள் வச்சுருக்காங்க. அதில் மூலமாக நல்ல வருமானம் எடுத்துகிட்டு இருக்காங்க. கிணறு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜலமுறையில் அமைஞ்சிருக்கு. பார்க்குற கிணறு சின்ன கிணறு மாதிரி இருக்குது. ஆழம் பார்த்தீங்கன்னா எழுபது அடிக்கு ஆழம் இருக்கக்கூடிய கிணறு இது. தண்ணி சோர்ஸும் பிரச்சனை கிடையாது. வாய்க்கால் தண்ணி பாசனம் இந்த இடத்துக்கு இருக்குது. நல்ல ஒரு அருமையான தோட்டம், வீடு, ஒரு குடோன், தனி கிணறு, ரோட் பேஸ். உங்களுக்கு ஒரு பொதுவாக நம்ம தனிப்பட்ட முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாமே செப்பரேட்டாக நீட்டாக அமைஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் ஆட்கள் அதிகமாக இருக்கிறனால நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணுறதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்டம் இந்த ஏரியா நம்மளுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம இதுலேருந்து எவ்வளோ பேசி கம்மி பண்ண முடியுமோ பேசி கொடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.